மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நாங்கள் எங்கள் பள்ளியின் சார்பில் வருஷம் வருஷம் ஒரு நேரம் நிறைய இல்லங்களுக்கு போவோம். அங்கே உள்ளவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்து அவங்களுக்கு நிறையா ப்ரோக்ராம் நாங்கள் பிள்ளைங்க டீச்சர்ஸாக சேர்ந்து கொடுப்போம். அது மட்டுமல்ல, சாப்பாடு கொஞ்சம் திங்ஸு எல்லாமே கொண்டுட்டு போவோம். அந்த மாதிரி இந்த வருஷமும் நாங்கள் கிளம்புனோம். தலைமை ஆசிரியர் ப்ரேயர் பண்ணி எங்களை அனுப்பி வச்சாங்க. இந்த வேனில் தான் நாங்கள் எல்லாருமே போனோம். முதல்ல நம்ம எங்கே போனோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்ட் 2ன்னு சொல்லிட்டு மிச்ச இல்லங்களுக்கு போனதை நான் போடுறேன். எல்லோரும் நல்லா சந்தோஷமாக கிளம்பணும். அவங்களுக்கு கொண்டு செல்கிற அந்த திங்ஸு, சோப்பு, பிஸ்கட்ஸு, எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இன்னும் நிறைய பொருட்கள் அதை அந்த வேனில் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். முதல்ல நாங்கள் போனது சாயர்புரத்துக்கு.
இல்லையா? எங்களுக்கு தருவீங்களா கஞ்சியெல்லாம்?
அங்கே
ஆ ஆ நல்லா நேரா உட்காந்துக்கிறீங்களா? உங்களெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எங்களை பார்க்க சந்தோஷமா இருக்கா? உங்களுக்கு நல்லா பாட்டு சொல்லி தருவோம். students அப்படியே உள்ள வா, டைம் ஆகுது. உங்களை பார்க்கறதுக்காக ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கிறோம், சரியா?
sawerpuram ராவேல் இல்லத்தில் 50 special ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
அந்த பாட்டு பிடிக்குமா நிறைய பேருக்கு?
அவங்கள தான் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம்.
பாடுவோமா?
அங்கே நடத்தின ப்ரோக்ராம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
எல்லாரும் பாடலாமா?
ப்ரோக்ராம் எல்லாத்தையும் முழுசாக போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக செய்யுங்க.
உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நின்றேன். யாரும் அந்த நல்ல சரி, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து நின்றேன். என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
சரி, இப்போ நல்லா இருந்துச்சா பாட்டு? நல்லா.
உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும். பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தார் கோஷிப்பாரே. வானத்தின் பலகணியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தார் கோஷிப்பாரே. வானத்தின் பலகணியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். உன் மீது உதித்திடுவார் இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். துன்மார்க்கரும்
பெரிய தகப்பனே, உம்மால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பா, உம்முடைய காயப்பட்ட கரம் ஒவ்வொரு பிள்ளையும் தொட்டு ஆசீர்வதித்து அதிசயங்களை செய்யும்படியா இந்த வேளையில உம்முடைய பாதத்துல விழுந்து கெஞ்சி ஜெபிக்கிறோம். அப்பா, அந்த ஒவ்வொரு பிள்ளையும் நீங்க இறங்குங்க சுவாமி.
ப்ரோக்ராம் நிறைய கொடுத்தோம். அதுக்கப்புறம் ப்ரேயர் அந்த பிள்ளைங்களுக்காக நாங்கள் பண்ணணும்.
எப்பேற்பட்ட வியாதியையும் சுகமாக்க வல்லவர் நீர் தகப்பனே.
அதுதான் பார்க்குறீங்க.
அப்பா, அந்த மென்டல்
என்றாரே, கலங்கிடாதே.
டீச்சர்ஸ் அழகாக பாட்டு பாடி ஆக்ஷனோடு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத பார்த்து அந்த குழந்தைகள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க.
உனக்கு நல்லவர், நமக்கு நல்லவர். மியா மியா மியா.
ஆர்கன், ஆர்கன் போடு.
மியா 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 மியா. இயேசு வல்லவர், எனக்கு வல்லவர், உனக்கு வல்லவர், நமக்கு வல்லவர். இயேசு வல்லவர், எனக்கு வல்லவர், உனக்கு வல்லவர், நமக்கு வல்லவர். கியா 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 கியா. இயேசு ரட்சகர், எனக்கு ரட்சகர், உனக்கு ரட்சகர், நமக்கு ரட்சகர். இயேசு ரட்சகர், எனக்கு ரட்சகர், உனக்கு ரட்சகர், நமக்கு ரட்சகர். லா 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 லா. எத்தனை பேருக்குலாம் பிடிச்சிருக்கு?
அங்கே உள்ள அந்த குழந்தைகள் வந்து நல்ல ஸ்போர்ட்ஸில் முதலமைச்சர் கோப்பையை வின் பண்ணியிருக்காங்க. அதை தான் அந்த பார்க்குறீங்க. நல்லா அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த என்ன திறமைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா பயிற்சி அளிச்சிருக்கிறாங்க. அவங்களும் நல்லா அந்த ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம students அந்த குழந்தைங்களுக்காக ரொம்ப அருமையாக ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. அதையும் பார்த்து அந்த பிள்ளைங்க ரொம்ப உற்சாகமாக சந்தோஷமாக இருந்தாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி உற்சாகமாக பார்க்குறாங்க பார்த்தீங்களா? இந்த பிள்ளைங்கள்லாம் தூய ராபேல் சிறப்பு பள்ளி அங்கே இருக்காங்க. அறிவுசார் குறைவுடையோர் பள்ளி இது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு, இந்த மாதிரி இல்லங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் உதவி செய்யுங்க. நன்றி.